ஸ்டேட் மட்டும் வந்து பார்த்துட்டு எதனா சொத்து இருக்குதா கோயில் பேரில் ரெக்கார்டு வரலாம் தேடி பார்த்துட்டு அது மாதிரி எதுவும் இல்லை போயிட்டாங்க, அவ்வளோதான். அப்படி எதுனா இருந்தா சொல்லுங்கப்பா.
அப்புறம் பார்த்தா இந்த வாரம் அவரை போய் பார்க்குற நிலமை எனக்கு கிடச்சிது.
அப்பவே எனக்கு கஷ்டமா இருக்கும் அந்த கோயிலை பார்த்தாக்கா.
அது ஒரு பெரிய புண்ணியம் தானே நம்மளுக்கு.
ம்.
அதுதான் இங்கே கோயில் இருக்கிறது தெரியாது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் கோயில் இருக்கிறது தெரியும்.
ஆ. ம். வந்து சிவன் கோயில் நிறைய பேர் வந்து சிவன் கோயில்னா அவங்களே முன்னெடுத்து வந்து இதை நான் பண்ணி கொடுக்குறேன்பா அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வரவங்கள நீங்க வர இருப்பீங்களா?
இல்லை அது
இந்த கோயில் வந்து எவ்வளவு வருஷம் பழமையான கோயில்?
வருவாய் இருந்தால் தானே கவர்மெண்ட்டே வரும். ஒன்றும் இல்லை, இந்த கோயில் பேரில் ஒரு ஒரு அஞ்சு ஏக்கரா நிலம் இருக்குது, நீங்கள் நாளைக்கு சொல்லுங்கள்.
ம்.
மெயின் ரோடு ஓரமாவோ இல்லை கழனிலையோ எங்கேயோ இருக்குதுன்னு சொல்லுங்கள், வந்துருவாங்க நாளைக்கு.
ம். இதுதான் அந்த கோவில். இந்த கோயிலோட ஹிஸ்டரி எல்லாம் நான் அந்த ரீல்ஸ்ல பார்த்தது மட்டும்தான். இப்போ இங்க இருக்கிறவங்ககிட்ட கேட்டாதான் தெரியும் இந்த கோயிலோட ஹிஸ்டரி என்னன்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஏரி. அங்க பாருங்க, நம்ம அண்ணன் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. நான் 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 மீன்னா ஜிலேபி. நம்ம அண்ணன் ஜிலேபி மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. நம்ம உள்ள போயிட்டு
ஃப்ரீயா.
எவ்வளோண்ணா ஜிலேபி? நூறு ரூபாவா? ஜிலேபி கிலோ நூறு ரூபாய். நம்ம அண்ணன் தான் விற்கிறாரு. நீங்க வந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க.
அது இல்ல சுந்தரா, இப்போ உனக்கு ஓப்பனா சொல்றேன், அது ஒரு சிக்கல் இருக்குது. அது நீ அவங்க கிட்ட டீல் பேசாத. நீ அவங்க அவங்க கிட்டே பேசினா, தலைவர்கிட்டே பேசினா, நீங்க நம்ம வாங்கினா பேசிக்கலாம்னு சொல்லி. ஏன்னு கேட்டா அதுல ஒரு சிக்கல் இருக்குது, அது உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு சொல்லி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ணன் கொஞ்சம் பஞ்சாயத்துல இருக்காரு.
அதனால நான் என்ன சொல்றேன், நம்ம ஜெயிச்சு ஜெயிச்சு பத்தாயிரம் பத்தாயிரம் போனா
நம்ம கீழே போய் கோயிலை சுத்தி பார்க்கலாம். அப்புறம் அவர்கிட்ட வந்து கேட்டு வாங்க. நான் முடிச்சதும் சொல்லுங்கண்ணா. ஆ ஓகே. தம்பி வாடா, இந்த கோயிலை பத்தி சொல்றேன். எப்படா இதை தோண்ட ஆரம்பிச்சாங்க?
முந்தா நேத்துனா
முந்தநேத்தா?
அரே அம்பே, எப்படிடா உனக்கு?
இங்க ஒரு அக்கா இருப்பாங்களே, அவங்க எங்கடா? அவங்க வீடு தெரியுமா? ஒரு அக்கா பேசின்னு இருந்தாங்க, நான் ரீல்ஸ்ல பார்த்தேன்.
ஆ ஆ
அவங்க வீடு இங்க இருக்காங்களா?
இங்கதான் இருக்காங்க.
டேய் அவங்க கிட்ட அவங்க எங்க இருப்பாங்க சொல்றா, வருவாங்களா இப்போ?
ஒரு அக்கா இருந்தாங்க, அந்த அக்கா எங்கடா இருப்பாங்க? என்ன தெரியுதுன்னா என்ன தெரியும் எங்க இருக்குது? எங்கடா இருப்பாங்க அவங்க? எங்கடா இருப்பாங்க?
அவங்க வீட்டுல தான் இருப்பாங்க.
டேய் இவருக்கே
சரிடா, அவங்க வந்தாங்கன்னா ஒரு இன்டர்வியூ கிடையாடா தம்பி. அவங்க இந்த கோயில் அவங்களுக்கு தானே இந்த கோயிலை பத்தி தெரியும்.
அவங்களுக்கு தெரியும்.
அதான் அவங்க அவங்க கிட்ட அவங்க எங்க இருக்காங்க?
டேய் கீச்சரா ஒளிஞ்சிரா
கேட்டு சொல்றா.
டேய்
இங்கதான் பக்கத்துலயே வா.
அவன் பாருடா, இங்கதான் அவங்க வீட்ல இருப்பாங்க.
வீட்டுல தான் இருப்பாங்க.
சரி அவங்க கிட்ட கே கேட்டு வரியா? நாங்க இங்கே இருக்கோம். உனக்கு தெரிஞ்சவங்க தானே? தெரியாதா? சரி எங்க இருக்காங்கன்னு சொல்றா.
நான் போனேன் திரும்பினா
போய்
ஆ ஆ
ஒரு ரேஷன் கடை இருக்குண்ணா, அது அப்படியே உள்ள வந்தீங்கன்னா ஒரு டெம்போ இருக்கும். அந்த டெம்போ தான் இருப்பாங்க.
டெம்போக்குள்ள இருப்பாங்க, டெம்போக்குள்ள இருப்பாங்க.
அவங்க பேர் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கோவில். இப்போ நம்ம அந்த கோயிலுக்குள்ள தான் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போறோம்.
வேற யார் வேற யாருக்கு யாரும் பேச நான் ஒரே ஒரு ஆள் தான் தம்பிகிட்ட பேசுறேன்.
இந்த கோவிலோட ஆழம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இது என்னதான் தோண்டி எடுத்தாலும் இன்னும் இதோட ஆழம் கீழே வரைக்கும் போகுது. வாங்க போய் பார்க்கலாம்.
சரி வாப்பா, டைம் ஆகுதா?
இதோ நான் ஃபுல்லா சுத்தி எடுத்துருவேன், நீங்க பேசுங்க, நான் பேசுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இன்னும் கீழே இருக்கு இதோட அடிமட்டம்.
போனா நோ
வாங்க அப்படியே கோயிலை சுத்துவோம்.
அவங்க போவாங்களா? கேட்டா லிங்க் அடிக்கிறாங்க. காலையில இருந்து
இங்க பாருங்க, இந்த அபிஷேகம்லாம் பண்ணாங்கன்னா தண்ணி வெளியே வரும்ல, பால் அபிஷேகம் பண்ணா பால் வெளியே வரும்ல, அதுதான் இது. இவ்வளோ கீழே இருக்கு, இன்னும் இதோட அடிமட்டம் எவ்வளோ கீழே இருக்குன்னு தெரியல. இது வரைக்கும் தான் தோண்டி எடுத்திருக்காங்க. இங்க மேலே மட்டும் செங்கல். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இதை கட்டிட்டுக்கு அப்புறமா இதை கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் கல்லுல இருக்கு, இது எல்லாமே செங்கல்ல இருக்கு.
செல்லுல லைட் அடிச்சு போங்க.
இங்க பாருங்க, மேலெல்லாம் புல்லு அப்படியே இருக்கு. அதாவது இந்த கோயில் ஃபுல்லாவே மூடி இருந்தது. இப்போதான் இது எல்லாத்தையுமே எடுத்து மண்ணெல்லாம் அந்த பக்கம் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க மேலே ஏன் மேடா விட்டுருக்காங்க அப்படின்னா, அந்த பக்கம் ஏரி இருக்குல்ல, சப்போஸ் ஏரியில வெள்ளம், அதாவது மழை காலத்துல தண்ணி அதிகமா வந்துச்சுன்னா ஊருக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு இங்க இருந்த மண்ணை எடுத்து அப்படியே அங்க சேவ் பண்ணி வச்சிருக்காங்க.
எத்தனை வாட்டி வந்திருக்கேன்பா அந்த இடத்துக்கு. இலோன் தான் இருக்கும். அப்ப பாப்பேன், சிவனை வந்து பார்க்கணுமேனு பார்க்க முடியாது.
அக்கா, அப்போ ஃபுல்லாவே மூடி இருந்ததா?
இல்ல, அந்த அந்த இடம்லாம் மூடி இருந்தது.
ஆ.
நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
இவர் குழந்தையில இருந்து இருந்தா இருக்காரு. நான் அப்போதான் வந்துட்டு இருக்கேன்.
தெரியும் எனக்கு.
அப்புறம் பார்த்தா இந்த வாரம் அவரை போய் பாக்குற நிலைமை எனக்கு கிடைச்சது. அது ஒரு பெரிய புண்ணியம் தானே நம்மளுக்கு.
பரவாயில்ல, நல்லா பண்ணி.
பரவாயில்ல.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வழுக்கேத்தி அவரை பார்த்து இதான் ஃபர்ஸ்ட் ஓகே.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஜன்னல் வழியா பார்ப்போம், தெரியாது.
ஆ மூடி இருக்க சொல்ல வந்து சும்மா ஜன்னல் வழியா பார்த்துட்டு மட்டும் போவீங்க.
தெரியாது.
அப்பத்துல இருந்து உங்களுக்கு ஆசை இருந்திருக்கும்ல, எப்படியா பார்க்கணும் பார்க்கணும்னு.
ஆனா அவரை போய் பார்க்கணும்.
இப்ப பாத்துட்டீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஆமா, ரொம்ப சந்தோஷமா, ஐயோ, பயங்கர சந்தோஷமா இருக்கு. அதான் போட்டோ கூட எடுக்க வேணான்ட்டேன்.
ஆ.
மூலஸ்தானம் பவர் போயிடும்.
ம். இது இன்னும் டெவலப் பண்ணா நல்லா இருக்கும், அது மாதிரி எதனா தோணுதா?
ஆ, நல்லா
கண்டிப்பா பண்ணலாம். இது நான் நாற்பது வருஷம் முன்னாடியே இதை நான் பார்த்துருக்கேன். ஆனா அப்ப எனக்கு கஷ்டமா இருக்கும் இந்த கோயிலை பார்த்தா, என்னப்பா இது மண்ணுக்குள்ள இருக்குதுன்னா நம்ம சொல்லுவாங்க, இன்னும் பலி கூட கேக்குது, அதை கேக்குதுங்க.
ம். ம்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
சாமி தந்த இது பண்ணுவோம்.
ம். இல்ல, என்ன சவுண்ட் சவுண்ட் கேக்குதுன்னுவாங்களா?
இல்ல, பலி கொடுக்கணும் அப்பதான் திறக்கணும்னு சொல்லி அப்ப அந்த காலத்துல நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்குங்க?
ஏதாவது ஒரு காவு குத்தா
இப்பதான் மீடியால, அப்ப ஒண்ணும் கிடையாது.
ஆ.
அப்ப இருந்து நான் சின்ன வயசுல இருந்தே பாத்துருக்கேன்.
இங்க பொதியில் இருக்குது, அது வெளியே வரணும். ஏதாவது ஒண்ணு அறுத்து விட்டாதான்ப்பா வெளியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட இன்னும் சொல்லலாம், அங்க இருக்குது அங்க இருக்குது இங்க வர வைப்பாங்க, அது வர போயினே இருக்குது, அந்நேரத்துக்கு அறுத்து விட்டா அது நின்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் மந்திர தந்திரத்துல இருக்குது. அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து எதனா ஒண்ணு பண்ணா இதை பண்ணாதான்
ரொம்ப நாள்
என்ன சொன்னா உங்ககிட்ட போய்?
அது எத்தனை தலைமுறை
யூடியூப் சேனல்
வீடு கிரகப்பிரவேசம் பண்ணா கல்யாண பூசணிக்காய் உடையிறோம் இல்லையா?
யாரால் கட்டப்பட்டதுன்னா
நமக்கே தெரியாது. எங்களுக்கு அதான் யாரு கட்டினாங்க என்ன
அதுல இருக்கிற வடிவத்தை வச்சுதான் இந்த வருஷத்துக்கு முன்னாடி கட்டிருப்பாங்கன்னு சொல்ல
நாம யாருக்கு தெரியும்? எத்தனை தலைமுறை யாருன்னு
யாரும் வரல, இது வரல, யாரும் வரல.
யாரும் இன்னும்
இது வரையிலும் யாரும் பண்ண முடியாது.
வந்து பார்க்கல, ஸ்டேட்டும் பார்க்கல, சென்ட்ரலும் பார்க்கல.
சென்ட்ரல் வரல. ஸ்டேட் மட்டும் வந்து பார்த்துட்டு எதனா சொத்து இருக்குதா கோயில் பேர்ல ரெக்கார்டு வரலாம் தேடி பார்த்துட்டு அது மாதிரி எதுவும் இல்லை போயிட்டாங்க, அவ்வளவுதான். அப்படி எதனா இருந்தா சொல்லுங்கப்பா அப்படின்னு மட்டும் சொல்லி போயிட்டாங்க, அவ்வளவுதான்.
இப்போ இதை டெவலப்லாம் பண்றதா எப்படி நான் யார் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். இல்ல உன்ன மாதிரி ஆளுங்க என்ன மாதிரி ஆளுங்க, நான் ஒரு பத்தாயிரம் கொடுக்குறேன், ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து செய்வேன் ஏதாவது ஒண்ணு, அப்படிதான் பண்ண முடியும். கவர்மெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சா வாய்ப்பே இல்லை.
சரி, இப்போ இதெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணாங்களா, அதெல்லாம் யாருன்னா பண்ணது?
அது உன்ன மாதிரி என்ன மாதிரி நண்பர்கள் சேர்ந்து தான் பண்ணிருக்கோம்.
அப்போ கவர்மெண்ட் எதுவும்
கவர்மெண்ட்லாம் சான்ஸே கிடையாது. இந்த க ஏரிக்கார இதுக்கு முன்னாடி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி புதுசா மண்ணு கொட்டி மறுபடியும் பலப்படுத்தினாங்க. அப்போ பலப்படுத்தும் போது கரையை எடையை நவுத்துங்கன்னு சொன்னோம். அதுக்கான ஃபண்டு எங்ககிட்ட இல்லை, மேலே கொட்டுறதுக்கு தான் ஃபண்டு. இந்த மூசான் மாத்திரம்னா ஃபண்டு என்கிட்ட இல்லைன்னு கான்ட்ராக்டர் சொல்லிட்டாரு. சரி, அப்போ மண்ணு மட்டும் கொஞ்சம் நவுத்தி கொட்டுங்க, பின்னாடி நாங்கள் அதை வேற ஏதாவது பண்ண முடிஞ்சா பார்த்துக்கிறோம்னு சொன்னோம். அதுக்காக கொஞ்சம் தூரம் மட்டும் மண்ணு கொட்டினாரு. அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் அதில் கை வச்சதுல அதை நவுத்தி பண்றதால இப்போ அந்த கரை ஓரளவுக்கு சேஃப்டி இருக்கும்னு நம்புறோம். இதை இன்னும் ஸ்ட்ராங்காவோ இல்லை இந்த கோயிலை இன்னும் ஒரு மூணு அடியோ நாலு அடி பள்ளம் மண் எடுக்கணும். எடுத்தாதான் கோயில் முழுசா தெரியும். அப்படி தெரியணும்னா இன்னர் சைட்ல ஒரு ரீட்டைனிங் வால் பண்ணணும். ஒரு ஐம்பது மீட்டர் கிட்டத்தட்ட அறுபது மீட்டருக்கு மேல பண்ணாதான் இது கோயிலை வந்து இந்த மண்ணை எடுக்க முடியும். தண்ணி லீக்கேஜ் இல்லாம அந்த கரையை வந்து ஸ்டோன் பதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நடைமுறைக்கு தெளிவான முறைக்கு வரணும்னா இதை பண்ணா மட்டும்தான்.
சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த கோயில் வந்து மூடியே இருந்தது, இப்போ எல்லாம்
இல்ல ஆக்சுவலி இந்த கோயில் மூடிலாம் இல்ல, கோயில் உள்ள வரமாட்டாங்க மக்கள்.
ஏன், எதனால?
அதுதான் இங்க கோயில் இருக்கிறது தெரியாது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் கோயில் இருக்கிறது தெரியும். இருந்தாலும் பாயஞ்சு போச்சு. இந்த ஒரு பக்கம் தான் இருக்குது, அந்த மூணு பக்கமும் க்ளோஸ்டு. இந்த ஒரு பக்கத்துக்குள்ளேயும் பாதி மண்ணு மூடி இருந்தது. இந்த மட்டத்துக்கு மூடி இருக்கும். ஒரு ஒரு ஒன்றரை அடி ஆழம் தான் இருக்கும். அது உள்ள உள்ள போனா யார் போவா?
இந்த கேட்டை திறந்து
இந்த கேட்டுன்றது இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்டது தான்.
அப்படிங்களா?
பதினஞ்சுல தான் போட்டது தான். அது கூட அந்த தம்பி அவங்க அப்பா போயிட்டு அந்த தம்பி போயிட்டாப்ல, அவங்க அப்பா தான் பண்ணி கொடுத்தாரு.
சரி, அப்போ கேட்லாம் இல்ல,
கேட்லாம் கிடையாது. இப்ப போட்டது தான். ஓபன் தான், ஓபன் டோர்.
உள்ள போயிருக்காங்களா அப்போ?
யார் ஒன்னாலும் போவாங்க வருவாங்க. பயம் தான். பாம்பு புதர் மாதிரி இருந்ததுன்னா ஏரிக்கரைன்னும் போது ஒரு ஐம்பது வருஷமா இருக்குதுன்னா பின்ன எப்படி போவாங்க? புதர் தான். அப்படி ஆக்சுவலி நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த மொத்தம் மூடி இருக்கும். நான் மேல இருந்து எட்டி பார்ப்போம். அப்ப தொலை தான் தெரியும். அப்ப இங்க புதர், பனை மரம், வேலிகத்தா மரம், இது மாதிரி காடு மாதிரி கிடக்கும்.
ஓகேண்ணா. இப்போ இந்த இடத்துல கோயில் இருக்குன்னு தெரியும்.
ஆமா.
ஃபுல்லா மூடி இருக்கிறதுனால என்ன கோயிலே நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
அப்ப தெரியும், அது சிவன் கோயிலுன்னு தெரியும்.
சிவன் கோயில் மட்டும் தெரியும்.
ஏன்னா இது முன்னாடி வயசானவங்களுக்கு முன்னாடி வயசானவங்க முன்னாடி ஒரு காலத்துல கண்டிப்பா தெரிஞ்சுதானே இருக்கும். எப்படி பார்த்தாலும் அது சிவன் கோயிலுன்றது தெரிஞ்ச வாய்ப்பு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். ஆனா இது வந்து வெளிப்படையா வந்து உள்ள ப வழக்கேத்தணும் இல்ல வழிபாட்டு கொண்டாடணுன்றதுக்கான யாரும் வரல. அது கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏழுக்கு அப்புறம்னு வச்சுங்களா, ஏழுக்கு அப்புறம் தான் இது வழிபாட்டுக்கு விளக்கேத்துற சூழ்நிலைக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு வருஷமா வந்து ரெண்டு மூணு வருஷமா வந்து பிரதோஷ பூஜை எப்பயாவது ஒரு டைம் பண்ணாங்க. வருஷத்துல மூணு நாள்.
அதெல்லாம் யார் உங்க ஊர்ல இருக்கிறவங்களே பண்றதா?
இப்போ அப்படியே யார் வேணாலும் இப்ப எனக்கு எனக்கு வந்து விருப்பப்பட்டா நான் இந்த வாரம் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசத்துல ரெண்டு நாள் தானே நான் பண்றேன். அதுவும் பெருசா பிரம்மாண்டம் ஐயர்லாம் வரமாட்டாங்க. அவர் பெரியவர் ஒருத்தர் இருப்பாரு பயணி, அவர் மூலியமா பண்ணுவாங்க. அவர் கொஞ்சம் வாய் பேச முடியாது. மூணு மணிக்கெல்லாம் வருவாரு, விளக்கேத்திட்டு போயிடுவாரு. அவர் ஒரு மூணு கோவிலுக்கு விளக்கேத்துவாரு. அவரோட சரி, இங்க வேற யாரும் வரமாட்டாங்க அவசியமா. ஆமா.
சரி, ஓகேண்ணா. இது வந்து சிவன் கோயில். நிறைய பேர் வந்து சிவன் கோயில்னா அவங்களே முன்னெடுத்து வந்து இதை நான் பண்ணி கொடுக்குறேன்பா அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வரவங்கள நீங்க வரவேற்பீங்க?
அது கரெக்ட் தான், வரவேற்கலாம் தான். அதுல தான் இப்போ நீங்க அந்த வரவேற்கல தான் ஒரு சில இடையூறு இருக்கும்.
ம்.
அது என்ன இடையூறுன்னு சொன்னா, வரவங்க என்னால வந்து ஒரு அஞ் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு ஒரு சில எப்படி சொல்றதுன்னா, சிவன் வெளியே இருக்கும், ஒரு சில ஊர்லாம் சும்மாவே வெளியே இருக்கும்.
ம்.
அதை எடுத்து இப்படி வச்சு ஒரு ஷீட் போட்டு குத்துறாங்க, என்னால முடிஞ்சது இது அப்படின்னு செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
ஆனா இப்ப இது இந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
இதை தெளிவா முழுசா ஓபன் பண்ணி இதை கட்ட தேவையில்ல, பெருசா கட்ட தேவையில்ல.
ம்.
இது இருக்கிறதையே வந்து ஒரு மேலோட்ட ஆல்டேஷன் ஒர்க்கும் பின்னாடி ஆனா கம்பல்சரி அந்த ரீட்டைனிங் ஒர்க் கவர்மெண்ட் பண்ணி கொடுத்தாலும் சரி, ஒரு தனி நபரோ இல்ல ஒரு தன்னார்வலராலேயோ யாராலேயோ ஒரு முறை பின்னாடி அந்த ரீட்டைனிங் வாலும் இந்த அந்த வேலையை செஞ்சு கொடுத்தாலே போதும்.
ம். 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 ம்.
இங்க இருக்கிற மண்ணை ஒரு மூணு அடி மண்ணை வெளியே எடுக்கணும்னா அந்த ரீட்டைனிங் வால் போடணும், இந்த கரையை வந்து ஸ்டோன் பதிக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இதை மேலோட்ட சீரமைச்சாலே போதும். இதை பிரிச்சுட்டு புதுசா பெருசா கட்டணும்னா அதுக்கான ஃபண்டெல்லாம் இங்க யாராலையும் திரட்டுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அது நாள் எடுக்கும். அது வரலும் நம்ம அந்த வேலைக்கு போனோம்னா இந்த சிவனை எடுத்துன்னு போயிட்டு நீர்ல வைக்கணும், அப்புறம் நவதானியம் வைக்கணும், அதுக்காக பல வருஷம்லாம் இழுத்துன்னு கிடக்கும். ஆனா அதே நான் சொல்ற மாதிரி ஒரு சிம்பிளா இதே கோயிலே இருக்கட்டும், மேலே பூரண அமைச்சிட்டு சரி செஞ்சுட்டு இதை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கம்மியான குறைவான செலவினத்துல பப்ளிக்கே செஞ்சிடலாம்.
ம்.
நீ நான் உதவி பண்ணி பண்ணிடலாம்.
ம்.
ஆனா மிகப்பெரிய இதுல செலவு எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த ரிட்டைனிங் வால் மட்டும்தான்.
ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டருக்கு போட்டா மட்டும்தான் அது வந்து சரியா இருக்கும்.
ம்.
இந்த கோயில் முன்னாடி கோயில் கட்டிய அதுக்கப்புறம் தான் இந்த ஏரிக்கரை பன் ஃபார்ம் பண்ணுது.
அப்படிங்களா?
அந்த ஃபார்ம் பண்ணும்போது தான் இதை மூடி இருக்காங்க.
சரிண்ணா, இந்த கோயில் வந்து எவ்வளவு வருஷம் பழமையான கோயில்ண்ணா?
அது கரெக்டா தெளிவா சொல்ல முடியாது. இந்த கல்வெட்டை வச்சு மட்டும்தான் பேச முடியும். இந்த கோயில் ஒரு நம்ம காஞ்சிபுரம் போயிருக்கிறோம், திருவண்ணாமலை போயிருக்கிறோம், அந்த கல்வெட்டு இவங்க இருக்கும்போது கட்டினாங்கன்னு அங்க ஏதாவது இருக்கும்.
ஆ. ம்.
இங்க அந்த மாதிரி இது வரல எதுவும் கிடைக்கல.
ஆ.
அதனுடைய டிசைனை வச்சு ஒன்னா சொல்லலாம், இவங்க இவ்வளவு நாள் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு தௌசண்ட் குறைஞ்சது ஒரு, அதுவும் இப்ப மன்னர் ஆட்சின்னு சொன்னா எவ்வளவு நாள் இருக்கும்?
அது மாதிரி என்ன கெஸ் பண்ண முடியுதா அவங்களால? ம்.
தோராயமா ஒரு ஆயிரம் வருஷம், ஒரு எழுநூறு வருஷம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த காலகட்டத்துல கட்டதுன்னு தான் சொல்ல முடியும்.
ஓகே.
மினிமம் ஒரு ஐநூறு அறுநூறு வருஷம்னு சொல்லலாம்.
ம்.
ஆயிரம் வருஷம் மன்னர் ஆட்சி காலம், அப்போ அன்னைக்கு கட்டப்பட்ட கோயிலுன்னு சொல்லலாம்.
ஓகே. இப்போ நான் கீழெல்லாம் கல்லாவே கல்லாலே செதுக்கப்பட்டிருக்கு, மேலே பார்த்தீங்கன்னா செங்கலால இருக்கு. அது வந்து இது ஃபர்ஸ்ட் கட்டிட்டு அதை ரெண்டாவது புதுப்பிச்சிருக்காங்க, அது மாதிரி எதனா இருக்கா?
இருக்கலாம்.
ம்.
அதுதான் இது இது ஒரு காலகட்டத்துல இருந்திருக்கும் பிளைனா, அது ஒரு காலகட்டத்துல உருவாக்கி இருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த உருவாக்குனதுக்கு அப்புறம் ஒன்னா இந்த முடிவு வந்துருக்கலாம். இந்த ஏரி எப்பதான் உரு உருவாக்குனாங்கன்றது யாருக்கும் தெரியலையே.
இந்த ஏரியும் தெரியல
தெரியலையே. கோயில் கட்டினதுக்கு அப்புறம் தானே ஏரியை உருவாக்கினோம். ஏரி எப்ப உருவாக்குனாங்கன்னு தெரிஞ்சாதானே வந்து அந்த கோயிலோட டீட்டெயில் சொல்ல முடியும் கரெக்டா.
சரி.
ஆக்சுவலி என்னன்னு கேட்டீங்கன்னா ரெக்கார்ட்ல வந்து கோயில் இல்லை, வில்லேஜ் மேப்ல மட்டும்தான் இருக்குது.
ம். ம்.
அந்த வில்லேஜ் மேப்ல பார்க்கும்போது கோயில் இருக்குது. நைன்டீன் சிக்ஸ்டீன் அன்னைக்கு உருவாக்கப்பட்ட மேப்ல இருக்குது.
ஓ, அப்போ உருவாக்குன மேப்ல இந்த
இந்த கோயில் இருக்குது. அப்ப அந்த ஏரியும் அந்த மேப்ல மென்ஷன் இருக்குது.
ம்.
ஆனா ரெக்கார்டுக்கு இன்னைக்கு ரெக்கார்ட்ல செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அப்பவே பிரிச்சு விட்டுருக்காங்க.
ம்.
இந்த கோயிலை தனியா பிரிச்சு விட்டுருக்காங்க, ஏரி தனியா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அதுக்கு அந்த அந்த மேப்புக்கு முன்னாடி என்ன மேப் இருந்ததுன்னு தெரியாது.
இப்போ
அந்த மேப்பை போய் பார்த்தா மட்டும்தான் அப்போ அந்த ஏரி இருந்ததா இல்லையான்னு தெரியும்.
ம். சரி, ஓகே. இப்போ மேப்ல வந்து இந்த கோயில், இது வந்து கோயில்னு இருக்கு. அப்போ இது கோயிலுக்குன்னு ஒரு இடம் அப்படின்னு இந்த இடம் தான்.
இருக்கு. இந்த இடம் தான். ஆமா,
ஓகே. இப்போ கவர்மெண்ட் வந்து கேட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, கோயிலோட இடம் வேற எதுனா இருக்கா அப்படிங்களா?
அவங்க கேட்கறது சொத்து. இப்ப அண்ணா அண்ணா வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா நான் தானமா எழுதி கொடுக்குறேன் சிவன் கோயிலுக்கு அப்படின்ற மாதிரி எவ்வளவு சொத்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எதனா எழுதி குத்துருக்காங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா, இல்ல அது யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிறாங்களா அவங்க பேர்ல மாத்தி, அந்த மாதிரி கேட்டது.
கோயிலுக்கு எழுதி கொடுது. ஆ ஆ ம் ம் ம்
அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லைன்னு சொல்லியாச்சு.
அவ்வளோதான். அதோட அவங்க கிளம்பிட்டாங்க.
ஆமா,
நீங்க எதனா ரெக்வஸ்ட் பண்ணீங்களா, இந்த கோயிலை கொஞ்சம் கட்டி கொடுங்க அந்த மாதிரி எதனா கேட்டீங்களா?
அது ரெக்வஸ்ட் பண்ணா எங்க அது பண்ணுவாங்களா? வருவாய் இருந்தா தானே கவர்மெண்ட்டே வரும்.
ஆ ஆ
இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த கோயில் பேர்ல ஒரு ஒரு அஞ்சு ஏக்கரா நிலம் இருக்குது, நீங்க நாளைக்கு சொல்லுங்க, மெயின் ரோடு ஓரமாவோ இல்லை கழனிலையோ எங்கேயோ இருக்குதுன்னு சொல்லுங்க, வந்துருவாங்க நாளைக்கு.
ம் ம் ம்
அவங்களுக்கு தேவை வந்து சொத்து தான். வருவாய் இருந்ததுன்னா வந்துருவாங்க. அந்த கோயிலுக்கு நான் இந்த கோயிலுக்கு நான் நூறுரூவா செலவு பண்ணா எனக்கு ரெண்டு ரூபா இருந்தால் தான் நான் நூறுரூவா செலவு பண்ண முடியும்.
ம்
இப்போ எல்லா எல்லா கோயில்லையும் அர்ச்சகர்னு இருக்கிறாங்க.
ம் ம்
அந்த கோயில் உண்டியல் காசு கவர்மெண்ட் எடுக்குது, அதுல இருந்து தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது.
ம்
தினசரி அர்ச்சகர் தட்டில் போகிறது அர்ச்சகர் எடுத்துப்பாரு, அதை கவர்மெண்ட் கேட்க முடியாதுல்ல.
ம் ம்
அந்த மாதிரி தான் இந்த கோயில்லேருந்து கவர்மெண்ட்டுக்குன்னு தனியாக ஏதாவது இருந்தால் பரவாயில்ல, அது இல்லை. அது இல்லாததால ஒன்றும் பண்ண இது வரலும் வரல.
ஆ
அதனால அவங்கள குறை சொல்ல முடியாதுல்ல.
ம்
இருந்திருக்கலாம், அது யாராவது மாத்திருக்கலாம். அது யார் மாத்துனாங்க நமக்கு எப்படி தெரியும்?
ம் எல்லா லிங்கத்துக்குமே ஒரு ஒரு பேர் இருக்கும். இப்போ ருத்ராட்சம் அப்படின்னா கூட இந்த எட்டு முகம் அஞ்சு முகம் அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமா,
அதே மாதிரி லிங்கத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும். அந்த வகையில இது என்ன வகையான லிங்கம்னா?
அது அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது.
ஆ
எனக்கு முன்னாடி அந்த நம்ம ஊர்ல இப்போ வந்து போனார் ஒரு ஐயருன்னு சொன்னோம் இல்லைங்களா, அவர் வந்து சொன்னது தான் ஆலவாய் சுந்தரேஸ்வரர்.
ம் அப்படிங்களா?
அவ்வளவுதான், அந்த அளவுக்கு தான் தெரியும்.
ஆ ஓகே.
மேக்ஸிமம் இது வந்து சுயம்பலிங்கமாக தான் இருக்கும்னு கேள்விப்படுறோம்.
ஆ ம்
பட் என்னன்னா இது வந்து இது வந்து ஏன்னு கேட்டாங்கன்னா இது வந்து ஈசான மூலை
அது ரெண்டு பேரும்.
ம்
அப்படின்னும் போது ஏரிக்கரை ஓரம் தான் இருக்கு. ஆனால் பட் ஃபஸ்ட்டு ஏரிக்கரை இங்கே இருந்தா என்னன்னு தெரியாது எல்லாருக்கும்.
ம்
இங்கே இருக்கிறதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஈசான மூலையில் வந்து சிவன் அதிகமாக இருப்பார்.
ம்
அவருக்கு பின்னாடி தான் வல ரைட் ஹேண்ட் சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் முருகர் விநாயகர் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஈசான மூலையில் வந்து சிவன் இங்கே இருக்காருன்னா, பேக் சைடு பார்த்தோன்னா ரைட் ஹேண்ட் சைடில் Murugar, sorry right hand side Vinayagar கோயில் இருக்குது.
ம்
இந்த பக்கம் பழைய கோயில் தான். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் முருகர் கோயில் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வரையும் அது யாரும் கட்டணதில்லை, பழைய காலத்து கோயில் தான் அது. பட் அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது இன்னும் மேற்கொண்டு எடுக்க எடுக்க தான் தெரியும் இதோட வரலாறு என்ன. பட் இது வந்து மேப்லேயே கிடையாது. இதுக்கு முன்னே ஒரு சிக்ஸ் மந்த் இல்லை த்ரீ மந்த் இருக்கும். இந்து அறநிலையத்துறை வந்து அவங்க பார்த்து ஸ்கெட்ச்லேயே அவங்க பார்த்து இல்லைன்னு தான் பார்த்து பட் பார்த்தாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் தான் ஓரளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணி கண்டுபிடிச்சி இருக்குது அப்படின்னு நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வந்தோம். மேல் மேலும் இது இன்னும் ஆய்வு பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும்.
ம் ஓகே.
எங்கேயும் இருக்காமல் போகாது, இருக்கும். அது கூடிய சீக்கிரம் தெரியும் எல்லாருக்கும்.
ஆனால் இந்த ஊர் மக்களுக்குலாம் வந்துட்டு என்னன்னா, இது வந்துட்டு ஏதோ கிணறு இருக்குது, பேய் இருக்குது. போன மாதம் ஒரு சித்தர் ஒருத்தர் வந்தார். நாங்களே என்ன பண்ணோம், த சவுண்டு தட்டிட்டோம்னா அது ஒரு சவுண்டு ஒரு கேட்டு தட்டினாலே அது சைலண்டாக அமைதியாக மேலே போயிடும். இது வந்து சூரிய வெளிச்சத்துக்காக வந்து.